வணக்கம். கன்னியாகுமரி பள்ளியில் குடியரசு தினவிழா. கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி பகுதியில் அமைந்துள்ள ரிங்கிள் தௌபே பள்ளியில் நடைபெற்ற நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினவிழா நிகழ்ச்சியில் அகில இந்திய மக்கள் நலக் கழகத்தின் மாநில தலைவரும் நிறுவனருமான டாக்டர் பி சிவகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். அதன் பின் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் ஜெரோம் எமில், தலைமை ஆசிரியை புஷ்பலதா, உடற்கல்வி ஆசிரியர் ஸ்டீபன் மற்றும் அகில இந்திய மக்கள் நலக் கழகத்தின் நிர்வாகிகள் நாராயணன், அருட்செல்வம், சாமுவேல், ஆல்வின் மற்றும் மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
இனிய காலை வணக்கம். இந்த பள்ளியில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவினை இந்த பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மற்றும் முன்னாள் தாளாளர் மற்றும் போதகர் சாமுவேல் அவர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கு முன்பு உரையாற்றிய தாளாளர் அவர்கள் ஒரு சிறிய உரையை கூறினார்கள், சுதந்திரம் பெற்றதை பற்றியும் குடியரசு தினத்தை பற்றியும். இருந்தாலும் எனது ஒரு சின்ன ஆர்வமாக அதை விளக்கமாக மாணவர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மாணவர்களே, இதை சற்று கவனியுங்கள். ஏனென்றால் நீங்கள் நாளைய முன்னோடிகள். இப்போதே நீங்கள் தெளிவாக சுதந்திர தினத்தை பற்றியும் குடியரசு தினத்தை பற்றியும் தாங்கள் அறிந்திருந்தால் நாளை மற்றொருவர் உங்களிடத்தில் கேட்கும் போதோ இதை பற்றி பேசும் போதோ அந்த இடத்தில் பளிச்சென்று நீங்கள் அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம். அதற்காக இதை தெளிவாக மாணவ செல்வ செல்வங்களுக்காக சொல்லுகிறேன். நம் நாடு சுதந்திரம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷ்காரர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்றமைக்காக ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி சுதந்திர தினமாக நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுபோல் இந்த குடியரசு தின விழா எதற்காக நாம் கடைபிடிக்கிறோம் என்றால், டாக்டர் அம்பேத்கர் சட்ட மாமேதை அவர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள், இந்த சட்டங்கள் நமக்காக, நம்மளுடைய உரிமைக்காக, உரிமை குரலுக்காக உருவாக்கப்பட்ட சட்டங்கள்.
இந்த இந்திய நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உருவாக்கப்பட்ட நாள் உரிமை குரல் நாள். அதற்காக அதை குடியரசு தினமாக கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இனிய நன்னாளில் நமக்காக உரிமை மீட்டு தந்ததற்காக அந்த உரிமையை எண்ணம் கொண்டு நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். மட்டுமல்லாமல் மாணவர் செல்வங்களே, ஒரு சிறிய அறிவுரை. மாணவர் செல்வர்களாகிய நீங்கள் நாளை மருத்துவர்களாகலாம், சட்ட மாமேதைகளாகலாம், நீதிபதிகளாகலாம், பொறியியல் கல்லூரியில் பயின்றவர்கள் பொறியியல் கைது பெரும் கம்பெனிகளில் பணிபுரியலாம். ஆனாலும் மாணவ செல்வங்களே, இந்த பருவத்தில் நீங்கள் மேலும் மேலும் வளர்ச்சி பாதையில் வர வேண்டுமானால் என்னுடைய ஒரே ஒரு ஒற்றை கருத்து, நீங்கள் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் எப்போது ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கீழ்ப்படிந்து வளர்கிறீர்களோ உயர்வுக்கு வருவீர்கள். ஏனென்றால் நான் பல ஆண்டுகளாக பலரை என்னுடைய வாழ்க்கை முதல் கொண்டு நான் பார்க்கும்போது ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தவர்களும் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களும் ஒரு வயதில் ஒரு கட்டத்தில் ஒரு உயர்வான உச்சத்தில் ஒரு உயர்வான இடத்தில் உங்களை ஆண்டவர் வழிநடத்தி இருத்துவார். அதை எண்ணம் கொண்டு மீண்டுமாய் சொல்கிறேன், ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் வாழ்வில் உயர்வாய் வருவீர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.